அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண பார்த்தா வந்து three days three subject challenge வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது தமிழில் இயல் ஒன்றுக்கான திருப்புதல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம கிட்டத்தட்ட இயல் ஒன்றை மட்டும் தனியாக உங்களுக்கு நான் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து லைன் பை லைனில் தாங்க கொஸ்டின் எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிறதுனால நீங்கள் இதை பார்த்தாலே போதும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பற்றி நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்ல. ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து அது முதலில் வந்திருக்கு. ஸோ நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுக்குறேன், நீங்கள் அதை வேகமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே எனும் வரிகள் யாருடையது? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே எனும் வரிகள் யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா யாருடையதுங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய தாங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். கைஸ், நான் திருப்பி ரிவிஷன் வர முடியாது, நான் கொஸ்டின்ஸ் அதிகம். அதனால ஒரு முறை பார்க்கும்போதே கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சு வந்துருங்க. அடுத்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பாருங்க, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா யாருங்க? சூப்பர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவரோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். அப்போ ஏ மற்றும் சி ரெண்டுமே அவர் தான் குறிக்கிறதுனால அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலனும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? கா சச்சிதானந்தம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். கா சச்சிதானந்தம் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு, கா சச்சிதானந்தம். அடுத்து துரைமாணிக்கம் எனும் இயற்பெயர் கொண்டவரின் நூல்களில் பொருந்தாதது எது? இப்பதான் பார்த்தோம், துரைமாணிக்கம்ன்ற இயற்பெயர் யாரை குறிக்குதுங்க? துரைமாணிக்கம் அப்படின்ற இயற்பெயர் வந்து பெருஞ்சித்திரனாரை குறிக்குது. அவர் சார்ந்த நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னா இங்க எது பொருந்தாது இருக்கு? சோ என் சுவை என்பது என்னதுங்க? என் சுவை என்பது உலகியல் நூறு, மகுபுகு வஞ்சி, என் சுவை என்பது பள்ளி பறவைகள். இங்க எல்லாமே சரியா தான் இருக்கும். நான் அப்பயே சொல்லியிருப்பேன் அது டைப்பிங் மிஸ்டேக்கா இருக்கணும். அதனால இங்க எல்லாமே கரெக்ட் தாங்க. ஸோ உலகியல் நூறு, மகுபுகு வஞ்சி, என் சுவை என்பது பள்ளி பறவைகள், இதுல அனைத்துமே வந்து சரிதான், அனைத்தும் சரியாதான் இருக்கு. அடுத்து தமிழ் கருவூலமாக அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? தமிழ் கருவூலமாக அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? ஸோ இந்த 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 கரெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறப்ப நான் அதை கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக நாங்கள் அறுபதுன்னு டைப் பண்ணியிருக்கணும், நான் உங்களுக்கு டைப் தப்பாக டைப் பண்ணிட்டு இருந்தால் அதை நாங்கள் போட்டு கொடுத்துட்றேன். தமிழ் கருவூலமாக அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? சூப்பர், எந்த நூலுங்க?
Very good. Thirukkural மெய்ப்பொருளுரை எதுங்க? திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழோட கரு கருவூலமா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழ்த்தாய் வாழ்த்து முன்னேற்றும் யாண்டும் ஆகியவை பாவலரேரின் எந்த தொகுப்பில் எடுத்தாளப்பட்டுள்ளது? பாருங்க, இது ரெண்டுமே யாரோடது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடையது தான். ஓகேங்களா? ஸோ தமிழ்த்தாய் வாழ்த்து முந்தேற்றும் யாண்டும் இது ரெண்டுமே எந்த தலைப்பின் கீழ் எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னா எந்த தலைப்புங்க? கனிச்சாறு. ஓகேங்களா? சூப்பர். கனிச்சாறு. அதுலையும் நீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா தொகுதி ஒண்ணு, கனிச்சாறு தொகுதி ஒண்ணு. நல்ல குறுந்தொகை டேஷ் பரிபாடல். நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓங்கு அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நாடு மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? நாடு மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதியார். பாரதியார் தான் அதை சொல்லியிருப்பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கிய ஒப்பியல் இலக்கணம் எனும் நூல் யாருடையது? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் நூல் யாருடையதுன்னா கால்டுவெல். சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. இங்க பாருங்க, பொறுத்துகள் இருக்கு. இதுல நம்ம அந்த தாவரங்களோட அந்த அந்த அடிப்பகுதியை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? பொருத்த போறோம். ஓகேங்களா? ஸோ தட்டு எதனோட தட்டுன்னு சொல்லுவாங்க? கம்போட தான் வந்து என்ன சொல்லுவாங்க? தட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப கம்பு வந்து என்னதுங்க? தட்டு. சூப்பர். கழி எதனோட கழின்னு சொல்லுவாங்க? கரும்போடதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கழி, கரும்போட அடி தான் கழின்னு அழைக்கப்படும். அப்போ ஒண்ணு. கழை எதனோடது கழைன்னு சொல்லுவாங்க? மூங்கிலோட அடி தான் கழைன்னு சொல்லுவாங்க. அப்போ மூணு. எதனோட அதை அடின்னு சொல்லுவாங்க? வேம்போடதை தான் அடின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலு. டூ ஒன் த்ரீ ஃபோர் எங்க இருக்கு பாருங்க? பில இருக்கு பாருங்க. பி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து சருகு என்பது, சருகு அப்படின்றது என்னதுங்க? காய்ந்த இலை. சருகுன்றது காய்ந்த இலை. சூப்பருங்க. அடுத்து கொழுந்தாடை என்பது எதனுடன் தொடர்புடையது? கொழுந்தாடை என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னா அது வந்து கரும்போட நுனி பகுதியை தான் கொழுந்தாடைன்னு சொல்லுவாங்க. அப்ப கரும்போட தொடர்புடையதான் வந்து கொழுந்தாடை. பொருந்தா இணை எது? இதுல எதுங்க பொருந்தாம இருக்கு? அரும்பு பூவின் தோற்ற நிலை. ஆமாங்க, பூவின் தோற்ற நிலை அரும்புன்னு சொல்லுவாங்க. போது பூ விரியக்கூடிய அந்த தொடங்கும் நிலை தான் போது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு. அலர் பூ மலர்ந்த நிலை, பூ மலர்ந்த நிலை தான் வந்து அலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கரெக்ட் தான். பூ வாடின நிலை வி தவறுங்க. ஸோ we அப்படின்னா என்னதுங்க? பூ வந்து மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழக்கூடிய நிலை தான் வின்னு சொல்லுவாங்க. பூ வாடிய நிலை வந்து செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து டி. சொல்லாராட்சியில் பாவனாரும் வியந்த பெருமகனார் யார்? சொல்லாராட்சியில பாவனாரே வியந்த பெருமகனார் யார் அப்படின்னு பார்த்தா யாருங்க? ரா இளங்குமரனார். யாருங்க? தமிழ் திரு ரா இளங்குமரனார் பார்த்தா அவரே அசந்திருப்பாரு. விழிகளை இயக்க நேரிட்டால், விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழக்க இழந்து விடக்கூடாது என கூறியவர் யார்? ஸோ கண்ணே போறக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் தாய் தமிழை என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது அப்படின்னு சொன்னாருங்க ரா இளங்குமரனார்.
ரா இளங்கம குமரனாருடன் தொடர்பற்றது எது? இங்க கொடுக்கப்பட்டதுல எது ரா இளங்குமரனோட தொடர்பற்றது? ஸோ திருச்சி அருகே உள்ள அல்லூரில், திருச்சி அருகே உள்ள அருள் அல்லூரில் என்ன பண்றாங்க? இவர் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை. ஓகேங்களா? அப்ப பாவனார் நூலகம்னு வந்துடக்கூடாதுங்க, திருவள்ளுவர் தவச்சாலைன்னு வந்திருக்கணும். அப்ப தவறா இருக்கிறது ஏ தான். அப்ப இதுக்கான ஆன்சர் ஏ. மத்ததெல்லாம் கரெக்ட் தான். திருவிக்கா போல் இமைகளை மூடியது ஆற்றல் பெற்றவர், திருக்குறள் தமிழ் மரபுரை என்னும் நூல் இவருடைய தான், உலக பெருந்தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறாரு. இதெல்லாம் கரெக்ட் தான். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது பொருந்தாம இருக்கு? சூப்பர். மூசு, மூசு தாங்க இதுல தவறா இருக்கு. ஏங்க? ஏன்னா மூசுனா பலா பிஞ்சு, பலாவோட பிஞ்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், மூசுன்னு சொல்லுவோம். அப்ப ஏ தான் இங்க தவறா இருக்கு, மாம்பிஞ்சு வரக்கூடாது. ஸோ மாம்பிஞ்சை பொறுத்தவரையிலும் அது வந்து வடு, வடுனாதான் மாம்பிஞ்சு, வடுனாதான் மாம்பிஞ்சுன்னு வரணும். மூசுனா பலாவோட பிஞ்சு. ஓகேங்களா? ஸோ மீதெல்லாம் கரெக்டு தான். கவ்வேனால் பிஞ்சு, நுழாயினா இளம் பாக்கு, கச்சல்னா வாழை பிஞ்சு, இதெல்லாம் வந்து கரெக்டு தான். அடுத்து நெல் மற்றும் திணை ஆகியவற்றின் கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நெல் மற்றும் திணை ஆகியவற்றோட கதிர் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். குரல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. பீதா அதுக்கான ஆன்சர் குரல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து சொண்டி என்பது டேஷ். சொண்டி, சொண்டி என்பது டேஷ். இது டைப்பிங் வச்சிங்க. சொண்டி இல்ல சொண்டு, சொண்டு என்பது டேஷ். சூப்பர். சொண்டுன்னா என்னதுங்க? பதறாய் போன மிளகாய். டி தாங்க இதுக்கான ஆன்சர். பதறாய் போன மிளகாய் தான் வந்து சொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. எப்படி அழைக்கப்படுது? அல்லிக்காய் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? தேரை அமர்ந்ததால் கெட்டு போன காய்னு பொதுவா சொன்னா தேரைக்காய். கூகை அமர்ந்ததால் கெட்டு போன காய் கூகைக்காய். ஒல்லிக்காய் அப்படின்னா தென்னையில் கெட்ட காய்னா ஒல்லிக்காய், அதே தேரையால கெட்ட காய்னா அல்லிக்காய். இது ரெண்டுத்தையும் நீங்க டிஃப்ரெண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பொறுத்துக. ஸோ இதில் பொருத்தி பார்க்கலாம் பாருங்க. பயறு. ஸோ எதனோட அந்த தாவரத்தோட அந்த மணி வகைகள் வந்து எப்படி பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. பயறு. ஸோ அவரை உளுந்துதான் பயறுன்னு சொல்லுவோம். அப்போ நான்கு. விதை, எதனோட விதைன்னு சொல்லுவோம்? அவரை உளுந்து. ஸோ உளுந்து ஒண்ணுல இருக்கு பாருங்க. சாரி, இது வந்து ஒண்ணு. விதை எதனோட விதைன்னு சொல்லுவோம்? கத்தரி, கத்தரி விதைன்னு சொல்லுவோம் ரெண்டு. காழ், புளி வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? புளி மற்றும் காஞ்சரை, அதை வந்து காழ் அப்படின்னு சொல்லுவோம் மூணு. முதிரை, முதிரை அது அவரையை வந்து முதிரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நாலு. ஓகேங்களா? அப்ப இது நேருக்கு நேராக தான் பொருந்தப்பட்டிருக்கு. ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து கொம்மை என்பது எதன் உமியாகும்? கொம்மை என்பது எதன் உமியாகும்?
சூப்பர். எதனோட உமிங்க? கொம்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கேழ்வரகோட உமி தான் வந்து கொம்மை. வரகு கேழ்வரகு அதனோட உமி தான் வந்து எப்படி அழைக்கப்படும்? கொம்மை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். குருத்து என்பது எதனுடன் தொடர்புடையது? பாருங்க, குருத்து. ஸோ குருத்து அப்படின்ற அந்த இளம் பருவத்துக்கான அந்த தாவரத்தோட இளம் பருவம் வந்து எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு என்னதுங்க? குருத்து அப்படின்னா வாழை மரத்தோட இளநிலை தான் வந்து குருத்துன்னு அழைக்கப்படும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதே தென்னை மரமா இருந்தா தென்னை பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து நெல்லா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? நெல்லுக்கு வந்து நெல் நாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இளஞ்ச கத்திரியா இருந்தாலும் கத்திரி நாற்றுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இதுல பொருந்தா நிலை இணை எது? பாருங்க, குட்டி. ஸோ விழாவின் இளநிலை குட்டி கரெக்ட் தாங்க. வடலி பனை பனையின் இளநிலை வந்து வடலின்னு அழைக்கப்படும், கரெக்டு தான். பைங்கூழ், பைங்கூழ்னா வந்து சோளத்தோட அந்த பசும் பயிர் வந்து பைங்கூழ்னு அழைக்கப்படும், இதுவும் கரெக்டு தான். மடலி, ஸோ மடலி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பனையோட இளநிலை தான் வந்து மறுபடியும் வடலின்னு அழைக்கப்படும். இளநெல் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவை என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? பன்மொழி புலவர் க அப்பாதுரையார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கைஸ், நான் கொஞ்சம் ரிவிஷன் வேகமா போறேன். அதே போல மற்ற ஆப்ஷன்லாம் நான் வந்து இங்க அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன்னா நீங்க அந்த டென் கொஸ்டின்ஸ்ல நான் எல்லா ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியரா இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் விளையும் அரிசி வகைகளில் பொருந்தாதது எது? ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய அரிசி வகைகளில் வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையக்கூடியது. சீரக சம்பா அப்படின்றதா அப்போ இதெல்லாம் பொருந்தாம இருக்கு. மொழி ஞாயிறு என சிறப்பிக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என சிறப்பிக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். தேவநேய பாவாணர் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்கப்படுறாரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் சொல்வளம் எனும் கட்டுரை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் சொல்வளம் அப்படின்ற கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள். ஸோ பாவாணரோட சொல்லாய்வு கட்டுரைகளுக்குள்ளதான் இந்த தமிழ் சொல்வளம் அப்படின்ற கட்டுரை வந்து இடம்பெற்றிருக்கு. பாவாணருடன் தொடர்பற்றது எது? ஸோ பாவாணர் சார்ந்த நான்கு கூற்றுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதுல எது தவறா இருக்கு பார்க்கலாம். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். ஆமா, கரெக்ட் தான். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலிய திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கரெக்ட் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இதுவும் கரெக்ட் தான். தென்மொழி தமிழ் சுற்று எனும் இதழ்கள் மூலமாக உலகெங்கும் தன் தமிழ் மொழியை பரவியவர். ஓகேங்களா? தவறுங்க. ஏன்னா இது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வரணும். டி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? மீதி எல்லாமே பாவாணருடன் கூற்று தான். இது வந்து பெருஞ்சித்திரனார் தான் பண்ணியிருப்பாரு. அடுத்து போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் லிசுபனில் முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட காற்றிலா எனும் நூல் எந்த வரி வடிவத்தில் அச்சிடப்பட்டுள்ளது? இது ஏற்கனவே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. இது எந்த வரி வடிவத்தில் அச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ரோமன் வரி வடிவத்தில் தான் வந்து அச்சிட்டு இருப்பாங்க. தமிழுக்கு அணிகலன்களாய் அமைவது எது? சூப்பர், எதுங்க? தமிழுக்கு அணிகலன்களாய் அமைவது எதுங்க? ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள் தான் தமிழுக்கு அணிகலன்களாய் அமைகிறது. சந்த கவிமணி என அழைக்கப்படுபவர் யார்? சந்த கவிமணி என அழைக்கப்படுபவர் யாருங்க? தமிழ் அழகனார். தமிழ் அழகனார் தான் சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் எது? தமிழ் அழகனார் இயற்பெயர் என்னதுங்க? சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அழகனாரோட இயற்பெயர். அடடே காலையில் மாலையும் வந்து விட்டதே எனும் சிலேடையுடன் தொடர்புடையவர் யார்? சோ கீவா ஜெகநாதன். கீவா ஜெகநாதன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர், கீவா ஜெகநாதன். பொருந்தா இணை எது? சோ இங்க பாருங்க, நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிஞ்சி மலர், குறிஞ்சி மலர் அப்படின்னு நூலோட ஆசிரியர் நான் பார்த்த சாரதி. குறிஞ்சி மலர் நான் பார்த்த சாரதி கரெக்ட் தான். மழையும் புயலும், மழையும் புயலும் வந்து ராமசாமி, இதுவும் கரெக்ட் தான். தமிழின்பம், தமிழின்பம் வந்து ராபி சேது பிள்ளை, இதுவும் கரெக்ட் தான். தம் நாட்டுப்பற்று, தம் நாட்டுப்பற்று அப்படின்ற நூல் வந்து பாத்தீங்கன்னா பாவனார்னு கொடுத்துருக்குங்க, தவறுங்க. சோ தம் நாட்டுப்பற்று அப்படின்ற கட்டுரை வந்து மு வரதராசனாருடையது, இது வந்து மூவாவுடையது. அப்ப இந்த நூல் வந்து இங்க டி தான் தவறா இருக்கு, தமிழ் பற்றுன்னு வரக்கூடாது. ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றன மாற்றின் அதிக உருவகமாகும் என கூறியவர். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? சொன்னதுங்க. ஆஹ் ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றனை மாற்றின் அக்தே உருவகமாகும். சோ ஓமையும் பொருளும் வேற வேற இல்ல, ரெண்டுமே ஒருத்தர் தான் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? தண்டி. சீதாங்க இதுக்கான ஆன்சர், தண்டி தான் அதை குறிப்பிட்டிருப்பாரு. டேஷ் அணியை உரைநடையில் பயன்படுத்துகளில் இணை ஒப்பு என்கிறோம். ஸோ எந்த அணியை நம்ம உரைநடையில பயன்படுத்தினா அதை வந்து நம்ம இணை ஒப்பு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சூப்பர், எந்த அணிங்க? எடுத்துக்காட்டு ஓமை அணி. எடுத்துக்காட்டு ஓமை அணியை தான் நம்ம உரைநடையில பயன்படுத்தினா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இணை ஒப்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரணி பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாங்கு அமையும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? தொல்காப்பியர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரணி பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாங்கு அமையும் என கூறியவர் வந்து யாருன்னா தொல்காப்பியர். தமிழ் தன்றல் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? சூப்பர், தமிழ் தன்றல் சிறப்பிக்கப்படுபவர் யாருங்க? திருவிக்கா. திருவிக்கா தான் தமிழ் தன்றல் சிறப்பிக்கப்படுறாரு. படிப்பவருக்கு முரண்படுவது போல் தோன்று இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது எது? படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது எது?
சூப்பர். எதுங்க? முரண்படு மெய்மை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முரண்படு மெய்மை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வாறு அமையக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து கலப்பில்லாத பொய் என்பது டேஷ். கலப்பில்லாத பொய் அப்படின்றது என்னதுங்க? சூப்பர். அது வந்து ஒரு ஆக்சிமோரன், அதாவது சொல்முரண் அப்படின்னு சொல்லுவாங்க. கலப்பில்லாத பொய் அப்படின்றது வந்து ஆக்சிமோரன், அதை வந்து சொல்முரண் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத அவர் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என யார் யாரை பற்றி கூறியது அப்படின்னா பெரியாரை பற்றி யார் சொல்லியிருப்பாருங்க? அண்ணா சொல்லியிருப்பாரு. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, என்ன என்ன என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்கில் தான் காசி என கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பாரதி தான் அதை சொல்லியிருப்பாரு. எழில் முதல்வன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது? ஸோ எழில் முதல்வனுக்கு வந்து சாகித்ய அகாதமி நூல் பெற்று தந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? புதிய உரைநடை. புதிய உரைநடை அப்படின்னு நூல் தான் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்று தந்திருக்கும். அடுத்து வாழையும் கருகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்தோங்கிய தன்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். ஓகேங்களா? என குறிப்பிடும் நூல் எது? சோ வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ தோங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்தோன்றும் என கூறக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சிலப்பதிகாரம். சோ சிலப்பதிகாரத்துல காடுகான் காதை, காடுகான் காதையில் தான் இது வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறுமலையை தான் வந்து இதுல குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சூப்பர். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படுங்க? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். ஓகேங்களா? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். இதுல உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடையை பொறுத்தவரையிலும் உயிரளபடை வந்து மூன்று வகைப்படுங்க. ஓகேங்களா? உயிரளபடை வந்து மூன்று வகைப்படும். சோ செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு உயிரளபடை வந்து மூன்று வகைப்படுத்தப்படுகிறது. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்குது. ஒரு செய்யுள்ல ஓசை குறைஞ்சிடுச்சு, அதை வந்து நிறைவு செய்யறதுக்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கிறத என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ குறைஞ்சதை அளபெடுக்கிறதுக்காக வரதுனால செய்யுளிசை அளபடை. அதே இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது எது? சோ இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபடை தான் எப்படி அழைக்கப்படுதுங்க? இசை நிறை அளபடை என அழைக்கப்படுது. இசை நிறை அளபடை, செய்யுளிசை அளபடை என்னன்னு பார்த்தோம். ஒரு செய்யுள்ல ஓசை குறையும் போது அது நிறைவு செய்யறதுக்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தா அதுதான் நம்ம செய்யுளிசை அளபடைன்னு சொல்லுவோம். அதனோட இன்னொரு பேர் தான் வந்து இசை நிறை அளபடை. அடுத்து பாருங்க, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், முதல்ல என்ன பார்த்தோம், செய்யுள்ல ஓசை குறையிறப்ப அளவெடுக்கும். இங்க ஓசையே குறையலைங்க, ஆனா ஒரு இனிய ஓசைக்காக என்ன பண்ணும், அளவெடுக்கும். அதனாலதான் இனிய ஓசைக்காக அளவெடுக்கிறதால தான் என்ன அளபடை, இன்னிசை அளபடை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இனிய ஓசைக்காக அளவெடுக்கிறது என்ன அளபடை, இன்னிசை அளபடை.
செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. சீதாங்க இதுக்கான ஆன்சர், சொல்லிசை அளபடை. அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஸோ இங்க நம்ம இதை தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ செய்யுளிசை அளபடை ஓ ஓதல் உரார். செய்யுள்ள ஓசை குறையும் போது அளவெடுக்கிறது வந்து செய்யுளிசை அளபடை. அப்போ ஒண்ணு. இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை என்னதுங்க? எடுப்பதும் தொடுப்பதும் கொடுப்பதும். அப்ப ரெண்டு. சொல்லிசை அளபடைனா ஈன் முடியும் நம்மளுக்கு தெரியும். அப்போ மூணு. இது ஒற்றளபடை, ஒற்றெழுத்துக்கள் அளபெடுத்துக்கு அப்ப நாலு. அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். மொழி எத்தனை வகைப்படும்? எதுங்க? மொழி வந்து எத்தனை வகைப்படும்? மொழி மூன்று வகைப்படுங்க. மொழி வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மொழி மூன்று வகைப்படும். அப்ப பீதா இதுக்கான ஆன்சர். ஒரு சொல்லானது தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தருவது டேஷ் ஆகும். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை தரும், அதே பிரிச்சு பார்த்தா வேற பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி தரக்கூடியது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்படி தரக்கூடியது என்ன சொல்லுவோம்? பொதுமொழின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டு வேங்கை, வேங்குற்றல் கைன்னு பிரிச்சு பாக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வேகின்ற கை அப்படின்ற ஒரு மீனிங்ல வந்து போகும். ஓகேங்களா? அப்ப இது பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது. தாங்க ரொம்ப முக்கியமானவர். உணர்த்தாமல் வருவது டேஷ் எதுங்க? தொழிற்பெயர். ஓகேங்களா? சோ ஒரு செயலை குறிக்கும், ஆனா அதுல எண்ணோ காலமோ இடமோ பால் எதையுமே அதுல குறிப்பிட்டு உணர்த்தாம வரத்தான் தொழிற்பெயர் அப்படின்னு அழைக்கப்படும். சோ கூற்றை கவனி. அடுத்து பாருங்க, வினையாளனின் பெயர் சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். ஆமாங்க, இது தொழிலை செய்யக்கூடிய கருத்தாவை குறிக்கக்கூடியதாக இருக்கும். காலம் காட்டாது, தவறுங்க. என்ன பண்ணும்? வினையாளனின் பெயர் வந்து காலம் காட்டும். தொழிற்பெயர் தான் காலம் காட்டாது, காலம் காட்டும். இது மூவிடத்திற்கும் உரியது. வினையாளனின் பெயர் மூவிடத்திற்கும் உரியது. தொழில் பெயர் மட்டும்தான் படற்கைக்கு உரியது. ஓகேங்களா? அப்ப இங்க ஒண்ணு மூணு சரியா இருக்கிறதுனால சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐம்பத்தி ஏழாவது, மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழரங்கனார் குறிப்பிடுவது. சோ மெத்த வணிகலன் அப்படின்ற வேர்டை தமிழரங்கனார் எதை குறிப்பிடுறார் அப்படின்னா வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும், வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும் தான் வந்து குறிப்பிடுறாரு. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிகோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எது? சோ காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நில நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிகோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எது? எதுங்க? சருகும் சண்டும். டி தான் இதுக்கான ஆன்சர். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்? எவ்வரும்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு தான் வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நான் வரும். சில இருக்கு பாருங்க. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இத்தொடரில் இடம்பெறும் தொழில் பெயரும் வினையாளனின் பெயரும் உரிய பாடல் அப்படின்றது தொழில் பெயர், கேட்டவர் அப்படின்றது வினையாளனின் பெயர்.
உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இதில் அடிகொடித்த சொல்லின் அளபடை எங்க அடிகொட்டு இருக்கோம்? உடுப்பதும் உண்பதும் அப்படின்ற இடத்துல தான் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அடிகோடிட்டு இருக்கோம். ஸோ இது ஓசை, இனிய ஓசைக்காக அளபெடுக்கிறதுனால இது என்னதுங்க? இன்னிசை அளபடை தான் இதுல பயின்று வந்திருக்கு. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அதை என பாடியவர் யார்? தேனிலே ஊறிய செந்தமிழின் சிலப்பதிகாரம் அதை என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? கவிமணி. ஓகேங்களா? சோ பி தாங்க இதுக்கான ஆன்சர், கவிமணி. தேனின் இனிய நற் செந்தமிழே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன மொழியே. தேனின் இனிய செந்தமிழ் செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன மொழியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் மொழியை பாராட்டி பாடியவர் யாருன்னு பார்த்தா யாருங்க? கா நமச்சிவாயர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கா நமச்சிவாயர் தான் வந்து இதை பாராட்டி பாடியிருப்பாரு. எறும்பும் தன் கையால் என்சான், இதில் வரும் தமிழன் யாது? எறும்பும் தன் கையால் என்சான். ஸோ எட்டு அப்படின்ற வேர்டு தான் வந்து இதுல வந்து பயின்று வந்திருக்கு. அப்ப எட்டுக்கான தமிழ் வேர்டு என்னதுங்க? ஆ அப்படின்றது தான். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ பொருந்தா இணை பாருங்க, கலைச்சொற்கள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஹோமோகிராஃப், ஹோமோகிராஃப் அப்படின்னா வந்து ஒப்பெழுத்து. ஆமா, இது கரெக்ட் தான். மோனோலிங்குவல், மோனோலிங்குவல் அப்படின்னா அதுங்க ஒரு மொழி. டைலாங்குவல்னா தான் இருமொழி, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. கன்வர்சேஷன், ஸோ கன்வர்சேஷன் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா உரையாடல், கரெக்ட் தாங்க. கான்சோனன்ஸ், கான்சோனன்ஸ் அப்படின்னா என்னதுங்க? மெய் எழுத்து. ஸோ ஏன்னா வவ்வல் அப்படின்னா தான் உயிரெழுத்து, கான்சோனன்ஸ் அப்படின்னா வந்து உயிர் உயிர் மெய்யெழுத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அப்போ வவ்வல்னா தான் வந்து உயிரெழுத்தை குறிக்கக்கூடியது. அப்போ டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? சேதுமதி மணியன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சேதுமதி மணியன் தான் வந்து நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் எனும் நூலோட ஆசிரியர். தவறின்றி தமிழ் எழுதுவோம் தான் நன்னன். ஸோ தவறின்றி தமிழ் எழுதுவோம் வந்தால் தான் யாரு? நன்னன். பச்சை நிழல், பச்சை நிழல்னா தான் உதயசங்கர். பச்சை நிழல்னா தான் உதயசங்கர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக உங்களுக்கு ஒரு இயல் வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி கொடுத்துட்டேங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ரிவிஷன் வந்து உங்களுக்கு பயங்கர மனப்பாடம் பண்ணி வச்சது எல்லாமே தட்டி எழுப்புறப்பல ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக thank you guys. So இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் பாருங்க, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டே வந்து இயல் ஒன்றுக்கான பிடிஎஃப்னு சொல்லிட்டு லிங்க் கொடுத்துருப்பேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சார் பைசா கூட கொடுத்துறோம் கொடுன்னு சொன்னீங்க. நான் பைசா எதுவும் கேட்கல, நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பாருங்க, அப்படியே எல்லாரும் ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஷேர் பண்ணி அவங்களும் டவுன்லோட் பண்ணிக்க சொல்லுங்க. பெல் புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி யாருன்னா வந்து நீங்கள் வந்து ஏன்னா நீங்கள் வந்து நான் தான் வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஏன்னா வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து கீ ஆன்சர் இல்லாமல் பிடிஎஃப் போடலாம் அப்படின்ற பிளான்ல வந்து இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் அப்போ தான் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறப்பல நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ண ஃபீலாக இருக்கும். ஸோ கீ ஆன்சர் இல்லாமல் நான் ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.